வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில், அதாவது மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம செய்யுங்க. உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீருங்க. தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம். நான்கு அகல் விளக்கு எடுத்து நான்கு அகல் விளக்குலையும் கல்லுப்பு வைங்க. கல்லுப்போட நடுவுல ஒரு ஏலக்காய் வைத்து அதன் மேல் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நல்லா அழுத்திடுங்க. இது மாதிரி நான்கு விளக்குகளையுமே வச்சுட்டு இன்னொரு நான்கு அகல் விளக்குகள் எடுத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இப்ப நீங்க கல்லுப்பு வச்சு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு அகல் விளக்கு மேலையும் இன்னொரு அகல் விளக்கு எடுத்து வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சு முதல்ல தீபத்தை ஏத்திருங்க. இந்த ஏத்திய தீபத்தை எங்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறையில நான்கு மூலைகள் இருக்கும் இல்லையா? பூஜை அறை, பூஜை செல்ஃப் எதுவா இருந்தாலும் நீங்க பூஜை திட்டு வச்சிருந்தா கூட அதுல நான்கு மூலைகள் கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விளக்கு வைக்கணும். அதுல நீங்க வைக்கக்கூடிய இரண்டு விளக்குகள் வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, இரண்டு விளக்குகள் கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இவ்வாறு இன்று ராகு கால நேரத்துல நீங்க தீபம் ஏத்துறது பிரச்சனைகள் தீர்வதற்கு மட்டுமல்ல, பணம் சார்ந்த பொருளாதார நெருக்கடி சார்ந்த விஷயங்களையும் கண்டிப்பா சரி பண்ணி கொடுக்கும். தீபம் ஏத்தி வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு ராகு கால நேரத்துல தவறாம பானகத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதான் ரொம்ப முக்கியமான குறிப்பு. வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த கல்லுப்பை ஃபுல்லா எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சு உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தி கொண்டுட்டு போய் வெளியில கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இல்ல தண்ணீர்ல கரைச்சு கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ஏலக்காய் எடுத்து நீங்க சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம், இல்ல சாம்பிராணி போடுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க வந்து செலவு பண்றதுக்கு வச்சுக்கலாம், இல்ல கோயில்ல கொண்டு போய் உண்டியல்ல போட்டுடலாம், இல்ல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த இன்று ராகு கால நேரத்துல நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.